அப்போ வந்து அதே மாதிரி உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப பொட்டு வைக்கிறது பொட்டு வைக்கிறதுன்றது இங்க இந்துக்களுடைய கலாச்சாரம் இந்துக்களுடைய கலாச்சாரத்தை யாராவது ஒரு ஆள் செய்வாரே யாரு யார் மதத்துக்கு ஒப்பா நடக்கிறாங்களோ அவங்க என்னைய சார்னவர் இல்ல அப்படின்னு சொல்லி அசூல் சலேசன் சொல்லி இருக்காங்கன்னு கூடாதுன்னு சொல்லுவோம் அதே நேரத்துல பங்களாதேஷில் போய் ஒரு ஆள் பொட்டு வைச்சார்னு வீங்க அங்க இருக்கிற ஆளுகள் எல்லாருமே முஸ்லீம்கள் தான் அது வந்து ஒரு அழகுக்காக வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க அதை வந்து பயன்படுத்துறாங்க பொட்டை அப்படின்னு பொழுது இது பொட்டு வச்சதுனால பிரமத கலாச்சாரம் அங்க போய் பேச மாட்டோம் அங்க போய் சொல்ல முடியாது காரணம் என்ன இங்க இந்துக்கள் அதை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் அங்க அதை செய்யவில்லை அங்கே இந்துக்கள் கிடையாது அப்ப இங்க வந்து ஒருத்தனம் பொட்டு வச்சுக்கிட்டு இருந்தானு நீ வந்து பங்களாதேஷ்ல பிறந்திருந்தா அவனுக்கு சொர்க்கம்டா இங்க வந்து நீ முஸ்லிமா பிறந்துகிட்டு பொட்டு வச்சதான் உனக்கு முடியுமா அப்ப வந்து என்ன இவர்கள் வந்து விதண்டாவாதம் தான் இதே இதே வந்து இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க இதே மாதிரி மௌலிக வந்து விளங்காம ஒருத்தவர் ஓதுனா அவன் சிறுக்குவாதி கிடையாது அவன் முசுக்கு இல்ல அதே மாதிரி வந்து மதுக வந்து ஒருத்தவன் இந்த மாதிரி விளங்காம பாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா ரசூல் சராயன் சொன்னதாவே நம்பி இருந்தான்னா அது வந்து அவன் அவன் வந்து முசுரிக்கு இல்ல அப்படின்னு இவர்களே விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க விளக்கம் குடுத்துல இந்த விஷயத்த மறுக்கிறதுக்காக மிதண்டா இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வைக்கக்கூடியதை பாக்கிறோம் ஒரு வாதத்தை வைக்கக்கூடியதை பாக்கிறோம் அதே நேரத்துல இந்த யாரு யார் மறுக்கிறார்களோ இந்த சிகுறு கூட்டம் இருக்கே அந்த கூட்டத்திலேயே இந்த கேள்வியை கேட்கணும் என்ன கேக்கணும் இவர்கள் தங்களுடைய சொல்ல சரியான ஆட்களா இருந்தா அவங்க டிக்குலர் பண்ணணும் என்ன சொல்லணும் இந்த மாதிரி வந்து ஒருத்தன் விவரம் தெரியாம ஒருத்தவங்க வந்து ஒரு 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 சங்கு இருக்குன்னு வைங்க சங்க வந்து ஒரு ஒரு கூட்டம் ஒரு ஒரு மதம் வந்து என்ன செய்யுது சங்க எடுத்து வணங்கிட்டு இருக்கான் கடல்ல கிடக்கிற சங்கு அதை என்ன பண்றான் அந்த சங்கு அழகா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அதை வந்து கோர்த்து மாலையா போட்டிருக்கான்னு வைங்க இப்ப என்ன செய்வோம் சங்க வந்து கடவுளை வணங்கக்கூடியவனை நீ வந்து நிரந்தர நரகவாதின்னு பத்து ரூபா கொடுப்ப அப்படித்தானே கொடுப்பீங்க அதே நேரத்துல அழகுக்காக மாட்டி தொங்க வச்சிருக்கவன் என்ன சொல்லுவோம் இவன் அளவுக்கு மாட்டி தொங்க வச்சிருக்கான் அதே நேரத்துல இவன் வந்து சங்கம் வணங்கக்கூடியவனா இருக்கிறானா அப்படின்னா அதை வணங்கிற நிலையில அவன் இருந்தானா அவன் முசிறிக்கு அதே சங்க அளவுக்காக போட்டவன் முசிறிக்கு இல்ல அப்ப என்ன செய்யணும் இந்த கூட்டம் சிகிரி கூட்டம் என்ன சொல்லணும்னா எவன் எல்லாம் சங்கம் போடுறானோ அவனுக்கு எல்லாம் நிரந்தர டிக்ளேர் பண்ணுவாங்களா அப்படி சொல்லட்டும் பார்ப்போம் இப்ப இங்க பெரியார் வந்து எழுதி வச்சிருக்காரு கடவுள் இல்லை கடவுளை கற்பிப்பவன் காட்டு மிராண்டி கடவுளை கற்பிப்பவன் முட்டாள் எழுதி இருக்கிறாரு சுலோகம் சொல்றாரு அப்ப வந்து இந்த இத வந்து அப்படியே தமிழ்ல எழுதி கொண்டு போய் இத நீ வாசி அப்படின்னு சொல்லி வாசிக்க கொடுக்கறான்னு வைங்க அவன் சைனா பேசக்கூடிய முஸ்லீம் என்ன செய்யறான் வாங்கி கடவுள் இல்லை கடவுளை கற்பிப்பவன் காட்டு மிராண்டி கடவுளை கற்பிப்பவன் முட்டாள்னு வாசிக்கிறான் தமிழ் வாசிக்க தெரியுது அர்த்தம் தெரியல சைனா பேசக்கூடியவனா இருக்கிறான்னு வைங்க அப்ப அவன் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டான் அதனால அவ முசிரிக்குன்னு சொல்லுவாரா இவங்க இப்படி பத்துவா கொடுப்பாங்களா இப்போ என்னன்னா அவன் சைனால வந்து தமிழ்ல வந்து சொல்றான் கடவுள் இல்லைன்னு தான் சொல்றான் அவனும் ஆனா என்ன அவன் விளங்காம சொல்றான் விளங்காம சொல்றதுனால அவன் முஸ்லிம் இல்ல அதே நேரத்துல அவன்கிட்ட போய் ஒரு தமிழ் தெரிஞ்ச ஒரு தூர் சொல்றாரு தமிழும் சைனாவும் தெரிஞ்ச மொழியில தெரிஞ்சாலு சொல்றாரு ஏய் இத நீ வாசிடாத எழுதி இருக்கிறது வந்து குஃபு சிறுக்கு இத நீ வாசினா நீ நிரந்தர நரகத்துக்கு போயிருவே இதை ஏத்துக்கொண்டா நீ நிரந்தர நரகத்துக்கு போயிடுவ இத வாசிக்காத அப்படின்னு சொல்றாருன்னு வைங்க அப்பையும் மீறிக்கிட்டு நான் அப்படி தான் வாசிப்பேன் நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்லன்னு வாசிச்சானா அவனு சொல்லலாம் முசிரிக்குன்னு அதே நேரத்துல இந்த கூட்டம் இந்த சிகிறு கூட்டம் என்ன செய்யும் அவன் கேள்வி கேட்கும் இந்த தமிழ்காரனுடைய பயான நீ கேட்டீங்கன்னா நீ சொர்க்கத்துக்கு போக மாட்டடா நீ நரகத்துக்கு போயிருவ அப்படின்னு சொல்லி இந்த விதண்டாவாத கூட்டம் பண்ணுவாங்களா இல்லையா சொல்லுவாங்களா இல்லையா அப்ப இவர்கள் தங்களுடைய வாதத்துல உண்மையாளர்களா இருந்தா என்ன செய்யணும் இப்படி அவனாவது என்னத்தையா எடுத்து வாய்ச்சிட்டான்னு வைங்க முடிஞ்சு போச்சு அவனுக்கு வந்து நிரந்தர நரகன்னு சொல்லுங்க அப்படி சொன்னாதானே இவர்கள் தங்களுடைய வாதத்துல உண்மையாளர்கள் அர்த்தம் நைக்கின்னு ஒரு மணியன் போறான் அப்படி அந்த பணியன் வந்து ஒரு பிரமத கடவுள் அந்த கடவுளை வந்து அப்படி ஒரு பணியனை போடுவதாக பொதித்த அந்த பணியனை ஒருத்தவன் போட்டானா அவன் இணை வைக்கிறான் அவன் வழங்காம ஏதோ ஒரு செயலுக்கு ஒரு பேர் எழுதிருக்கிறான்னு ஒருத்தவன் போட்டானா அவன் குற்றவாளி ஆக மாட்டான் அவன் கிட்ட சுட்டி காட்டப்பட்டால் குற்றவாளி ஆயிடுவான் சுட்டி காட்டப்பட்டதுனால அவன் குற்றவாளியான் இனிமே அவனும் சுத்தி காட்டக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்ப இது வதண்டாவாதனால அப்ப என்னன்னா இந்த மாதிரியான அதே இந்த இதே அளவு போலதான் இந்த சூனியத்துக்கு எடுக்கிறாங்க சூனியம்னு ஒருத்தவர் வந்து நம்புறாரு சூனியம் இருக்குன்னு நம்புறாருன்னா மேலோட்டமா நம்பிட்டு போறாரு சூனியம் இருக்கு ஆனா அதே நேரத்துல அல்லாவுடைய வல்லமையில யாரும் கைய வைக்க முடியாது அல்லாஹ் மாதிரியான யாராலையும் அழிக்க முடியாது தான் எல்லா பொருளின் மீது சக்தியுடைய நம்பிக்கொண்டிருக்கிற நிலையில அரிசலுக்கு நம்பிடுறாரு ஆனா அவருக்கு வந்து இந்த வாதங்கள் எல்லாம் சுட்டி காட்டப்படல என்ன வாதம் இது அல்லாவுடைய வல்லம இங்க உட்காந்துகிட்டு அடுத்த ஆள் அடிக்கிறது அது அல்லாவுடைய வல்லம அப்படி வந்து நீங்க வந்து அல்லாவுக்கு இணைய கூடிய வேலையை செய்யறீங்கன்னு சுட்டி காட்டப்படல சுட்டி காட்டப்படாததுக்கு முன்னாடி வரைக்கும் செஞ்சா பிரச்சனை இல்லை சுட்டி காட்டப்பட்டு விட்டால் அவ்வளவுதான் சிரிக்கு ஆகி போயிரும் ரசூல்சலேசலம் அவர்களுக்கு சுட்டி காட்டப்பட்டது இந்த மாதிரி வந்து வல்காபா அப்படின்னு நீங்க சொல்றது சிறுக்கு அப்படின்னு சுட்டி காட்டப்பட்டுச்சு அதுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்களே சொல்லிக் கொண்டிருந்த நிலையில மரணித்த சகாபாக்களுக்கு சிதந்திர நரகுன்னு சொல்லுவாங்களா சொல்ல முடியுமா அப்போ வந்து அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க அது நிரந்தர நரகம் அந்த மாதிரியான சகாபாக்களுக்கு நிரந்தர நரகம் சொல்ல மாட்டாங்க காரணம் என்ன அவங்களுக்கு சுட்டி காட்டப்படல இங்க சுட்டி காட்டப்பட்டு விட்டது சுட்டி காட்டினதுக்கு அப்புறம் வல்காபான்னு யாருன்னு சொன்னாங்கன்னா அப்ப வந்து அவங்க காவியர் ஆயிருவாங்க அவங்க முஸ்லிக் ஆயிருவாங்க அப்ப வந்து அந்த யூத பாதிரியார் வந்து சொன்னதுனால போச்சு அசுர டிக்ளேர் பண்ணதுனால போச்சுன்னு சொல்ல முடியுமா அப்ப என்னன்னா இந்த அளவு தான் அப்படியே இதுலயும் வைக்கிறோம் ஒருத்தர் வந்து தொழில நடத்துறாரு அவருக்கு வந்து இது சம்பந்தமா விவரம் தெரியல விவரம் தெரியாமல் அவர் சூனியருக்கு நம்பிக்கொண்டிருக்கிற நிலையில செஞ்சாருன்னா அவர் செய்யற செயல்னால வந்து அவருக்கு முசிரிக்கும் சொல்ல மாட்டோம் காரணம் என்ன இந்த இணை வைத்தல் என்பது உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம் வெறுமனே வந்து ஒரு வாசகத்தை வாசிக்கிறதுனால வந்து ஒருத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால அவர் அதை நம்பணும் சும்மா வெறுமனை அந்த ஓதுனதுனால அவர் முஸ்லிக்குன்னு சொல்லிட மாட்டோம் நம்பணும் அல்லாஹ் மாதிரி அல்லாவுடைய தூதரும் பாவத்தை மன்னிப்பாங்க அப்படின்னு நம்பினாலும் அவன் முஸ்லிக்கு ஆயிரும் எப்படி அல்லாவுடைய அல்லாஹுக்கு வந்து அலா லாமை நிர்ணயிக்க கூடிய அதிகாரம் தான் இருக்குன்றத அவன வந்து மதுகம்பி இமாம்களுக்கு இந்த அதிகாரம் இருக்குனான்னு ஆயிப் போயிடும் அப்படின் பொழுது அதே மாதிரிதான் இங்கே அளவுகள் என்ன மாதிரி அல்லாவுடைய ஆற்றல் இவனுக்கு வந்து விட்டது இவருக்கு இந்த சூனிய காரணக்கு இருக்கு அல்லாவுடைய வல்லமை இவனுக்கு ஏறிடுச்சுன்னு நம்பினான்னா அவன் முசரிக்கு அதே நேரத்துல அவன் மேலோட்டமா நம்பிக்கிட்டு இருக்கிறான் எப்படி வந்து அந்த வாசிக்கிற மாதிரி இவன் அதிசயம் வாசிக்கிட்டு போயிட்டு இருக்கான் அப்படி வாசிக்கிட்டு போயிட்டு இருக்கிறவன் வந்து தொழுவை நடத்தினான அவன் எப்படி முஸ்ரிக்குன்னு சொல்ல முடியும் அப்ப சுட்டி காட்டப்பட்டு மனமுரண்டாக நான் அப்படித்தான் நம்புவேன் என்று சொன்னான ஆயிடுவான் இந்த ஒரு நுணுக்கமான விஷயத்த நுட்பமா விளங்கிக்கிறாம அல்லது விளங்கி கொண்டு ஏன்னா அவங்களும் இதே மாதிரி பத்து ரூபா கொடுத்து கொண்டே நம்மளிடத்தில் கேள்வி கேட்பது இது விதண்டாவாதம் அப்படின்றது இதுல இருந்து இன்னும் நிறுவனமாகின்றது அதை ஒட்டி இன்னொரு கேள்வி என்னன்னா அப்ப தர்காவதி பின்னாடி சொல்லுவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க தர்காக்கு போறவனுக்கு அதுதான் அளவு போல் தர்காக்கு போறது வந்து நான் வந்து ஜியாரத் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தையும் போலாம் அதே நேரத்தில் அல்லாவுக்கு தான் எல்லா வல்லமையும் இருக்கு அல்லாஹ் கேட்கற மாதிரி யாராலையும் கேட்க முடியாது அல்லாவுக்கு இணையா யாரும் இல்லை அப்படின்றத நம்பிக்கொண்டு என்ன செய்யறான் அசலாம் அலைக்குன்னு போய் சலாஞ்சோல போற போறான்னு அவன் வந்து முஸ்ரிக்குன்னு சொல்ல மாட்டோம் அதே நேரத்துல போய் இவங்க வந்து அல்லாஹ் கேட்கற மாதிரி அவளியாக்கள் கேட்பாங்கன்னு நம்பி அங்க போய் பிரார்த்தனை பண்ணா முஸ்ரிக்கு என்ன சுறுசுலாசன் மனைவி மார்கள் போய் பார்த்தாங்களா இல்லையா அவங்க போய் சுத்தி பார்த்துட்டு இந்த மாதிரி எல்லாம் சிலையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கல்ல அவங்க சிரிக்கு வச்சுட்டாங்களா கபிசினியால போய் பார்த்தாங்கல்ல அபிசினியால போய் சுத்தி பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட இருந்துச்சுன்னு சொல்றாங்களா இல்லையா அதுக்கு விளக்கம் தான் அதை கண்டிக்கல அதாவது போய் போய் இந்த மாதிரி வர்றது வந்து அது சிரிக்காயிராது அதே நேரத்துல பயபக்தியோட ஒருத்தன் போய் அதை போய் பார்வையிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அது சிறுக்கு அப்ப ரெண்டையும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா செயல் ஒரே செயல்தான் செய்யறாங்க இவங்களை வந்து விளக்கம் கொடுக்குறீங்க இவருக்கு உங்களுக்கு இவரு வந்து சிரிக்கு எப்படி கரெக்டுன்னு கேட்க முடியுமா அப்ப நீங்க போய் வந்து விளக்கம் கொடுக்கிறது வந்து ஒரு விஷயத்தை விளங்கி கொள்வதற்காக பாக்குறது அது சிறுக்காவாது அப்ப இந்த மாதிரியான நுணுக்கமான வேறுபாடை விளங்கி கொண்டு விதண்டாவாதத்தின் அடிப்படையில் கேட்கக்கூடிய கேள்விதான் இந்த ஒரு விஷயமும் அப்படின்றத நாம விளங்கிக் அன்பு சோறுகளை அடுத்தபடியாக இந்த சிறு கூட்டம் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா அதாவது வந்து தபிரானியில வரக்கூடிய ஒரு செய்தி நபீன் நாயம் சல்லா அலையம் அவர்கள் இது போன்ற அல்லாஹுக்கு இணையக்கூடிய ஒரு வார்த்தையை சாஹாபாக்கள் சொல்லிட்டு இருக்காங்க தெரிந்து கொண்டே தடுக்காமல் விட்டு விட்டார்கள் அதற்குரிய காரணமா என்ன சொன்னாங்கன்னா எனக்கு வந்து இது தப்புன்னு தெரிஞ்சிச்சு இருந்தால் நான் விற்கப்பட்டுகிட்டு அதை நான் வந்து தடுக்காமல் விட்டுட்டேன் என்று நபீன் நலகம் சல்லா அலிசலம் அவர்கள் சொன்னார்கள் என்று தபுரானில ஒரு அறிவிப்பு வருதுங்க அதுல வந்து அப்துல் மலிக் பின் உமைர் என்பவர் வந்து வருகின்றார் இந்த தபுராணியில் வரக்கூடிய அறிவிப்பு ஆதாரபூர்வமான செய்தி என்பதை நிரூபிக்க தயாரா என்பதை இந்த சீரு கூட்டத்திற்கு ஒரு அறிகுலாக நாம விடுகின்றோம் இந்த அரிசில் எவ்வளவு பெரிய மைனஸ் இருக்கின்றது இந்த அப்துல் மலிக் பின் உமேர் என்பவர் வந்து கதிலீஸ் செய்யக்கூடியவர் அவர் வந்து அன்ரிபிஇ அப்படின்ற வார்த்தையை போட்டு அவர் பயன்படுத்தினார் ஆனால் அந்த செய்தியை கூடாதுன்னு சொல்லி இபுனு ஹிப்பான் சொல்லியிருக்கார் தாரா குத்தனி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இபுனு ஹெஜர் சொல்லியிருக்கிறார் என்ற செய்தியெல்லாம் இந்த சிகிர் கூட்டத்துக்கு தெரியாமல எல்லாம் தெரிந்து கொண்டு தான் நம்ம வந்து நடக்கிறது வேற செய்தியை தடுப்பதற்கு வெக்கப்பட்டு கொண்டு இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரதூரமான செய்தியை நாம பார்க்கிறோம் அதோடு மட்டுமல்லாமல் இந்த அப்துல் மலிகின் உமேர் என்பவர் மூளை குளம்புனவராய் இருந்தாரு அப்படின்னு சொல்லி அதே சம்பந்தமாக அபு ஹாத்தம் ராஜி இபுன் ஹஜர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி எல்லாம் இவங்களுக்கு தெரிய தெரிந்து கொண்டேதான் இந்த மாதிரியான ஒரு வாதத்தை வகிக்கின்றார்கள் என்பதையும் அதோடு மட்டுமில்லாமல் இந்த அப்துல் மலிக் பின் உமைர் அவர்களை முற்றிலும் பலவீனமானவர் அதிகம் தவறு செய்யக்கூடியவர் என்று அகமது பின் அம்பல் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இவ்வளவு செய்தியையும் தெரிந்து கொண்டு மனம் முரண்டாக அந்த செய்தியிலே என்ன வருது ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சிறுக்க வந்து கண்டிக்கிறதுக்கு வந்து வெக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி இவ்வளவு ஒரு பாரதூரமான விஷயத்தை சொல்றீங்களே இது ஆதாரப்பூர்வமான செய்திதான் என்பதை நிரூபிக்க நீங்கள் தயாரா என்று சொல்லி இந்த சிகிறு கூட்டத்துக்கு நாம பயிரங்க ஒரு சவால் விடுகின்றோம் அதோடு மட்டுமல்லாம இந்த ஒரு செய்தியை நிலைநாட்டுறதுக்காக ரசூல் சல்லா வந்து சிறுக்கான விஷயத்தை கண்டிக்கிறதுக்கு வெக்கப்பட்டு கொண்டு ரசூல் சல்லா அலிசனம் அவர்கள் வெக்கத்தின் காரணமாக கண்டிக்காமல் விட்டார்கள் என்பதற்கு இந்த சிகுறு கூட்டம் என்ன செய்து தன்னுடைய மனோச்சையை பின்பற்றி குரான்ல வரக்கூடிய ஒரு செய்தியை ஒப்பிட்டு காட்டுறாங்க இவங்க வந்து எந்த நிலைமை எந்த லெவலுக்கும் கீழே இறங்குவாங்கன்றதற்கு இந்த ஒரு செய்தி ஆதாரமா இருக்குங்க எந்த ஒரு செய்தி இதோட ஒப்பிடுறாங்க ரசூசல்லம் அவருடைய அவருடைய வீட்டுக்கு வந்து விருந்துண்ண வந்த சாபா என்ன செய்வாங்கன்னா ரொம்ப நேரம் உட்கார்ந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்போ வந்து அது ரசூசல்ல அலைசனம் அவர்கள் அசௌகரியமாக கருதுகின்றார்கள் அப்படி கருதும் பொழுது அல்லஹ ஒரு வசனத்தை என்ன வசனம் நீங்க இந்த மாதிரி வீட்டுல எந்திரிச்சு போயிட்டே இருங்க அந்த தூதருக்கு ஒரு நோயினை செய்யக்கூடியதாக வேதனை செய்யக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லி அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டு இத வந்து நான் அவர் சொல்றதுக்கு வைக்கப்படுறாரு நம்ம வைக்கப்பட மாட்டோம் அல்லாஹ் உண்மையை பேசுவதற்கு வைக்கப்படுவதில்லை என்று அல்லா தன்னுடைய திருமறையில ஒரு சட்டத்தை சொல்றான் இந்த செய்திய இந்த சிங்குறு கூட்டம் எடுத்துக்கொண்டு சிறுக்கு கூட்டம் என்ன பண்ணுது நசூல் சல்லா சிறுக்க கண்டிக்காம இருந்தாங்கல்ல இந்த மாதிரி தான் எப்படி சாப்பிட கிளம்புங்கன்னு சொல்றதுக்கு உலக விஷயத்துல ஒரு விஷயத்தை சொல்வதற்கு அவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்வதற்கு அவர்கள் எப்படி அசௌகரியோ அந்த மாதிரி பாரல் தூரமான ஒரு சிரிக்கான ஒரு விஷயத்தை கண்டிப்பதற்கு அல்லாவுடைய தூதர் அவர்கள் வெக்கப்பட்டார்கள் வெக்கப்பட்டு கொண்டு கண்டிக்காமல் விட்டு விட்டார்கள் என்று சொல்லி இந்த கூட்டம் சொல்லுது என்றால் அப்ப இவங்க என்ன சொல்றது ஒரு விஷயம் இப்படி வந்து சிறுக்கான ஒரு செய்தி வந்து செயல் சொல்ல செய்யப்படுகின்றது என்று சொன்னா நம்ம கொதிக்கிறோமா இல்லையா அதை விட ரசூல் சல்லா அலேசனம் அவர்கள் அந்த தீமையை தடுக்கக்கூடிய உணர்வு இல்லாம போயிருச்சு அவங்களுக்கு அப்படி சொல்ல வருகின்றீர்களா பாரதூரமான வேலையை செய்யக்கூடியத சாபாக்கள் செய்யறாங்கன்றது தெரிந்து கொண்டும் அதை சுட்டிக்காட்டு பிறகு அதாவது இந்த மாதிரி சிறுக்கான வேலையை தான் செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே இது வந்து நான் வெக்கத்தின் காரணமா இதை தடுக்காம விட்டுட்டேன் என்று நபீன் நாயர் சலாலேசனம் அவர்கள் எப்படிப்பட்ட விஷயத்தை தூக்கி போடுறீங்க இத வந்து இந்த கூட்டத்துக்கு நாம வந்து இந்த கேள்வியை நாம கேட்க விரும்புறோம் இவர்கள் தங்களுடைய வாதத்தை நிலைநாட்டுவதற்காக எத்தகைய கீழ்நிலைக்கும் இறங்குவார்கள் சாபிய பெண்மணியை வந்து சாபா இல்லைன்னு அதே மாதிரி வந்து ததிலி செய்யக்கூடியவர் அது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுவீங்க அதோடு மட்டும் இல்லாமல் நீங்க நினைச்சா அந்த ஆதாரபூர்வமான செய்தியை வளையணும்னு தள்ளி விடுவீங்க ரசூல் சல்லா அலிசல்லாம் அவர்கள் மேலேயே எப்படி வேணாலும் பாரதூரமான விஷயத்தையும் தூக்கி போடுவீங்க அப்படின்றதற்கு இந்த மாதிரியான செய்திகள்லாம் ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக திகழ்கின்றது அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே அடுத்து இந்த சீரு கூட்டம் வைக்கக்கூடிய அடுத்த வாதம் என்னன்னா நாம வந்து இந்த இணையறுப்பிக்க கூடிய ஒரு செய்தியை வந்து சாபாக்கள் இந்த மாதிரியான ஒரு வாசகத்தை சொல்லி கொண்டிருந்தார்கள் அது வந்து அல்லாவுக்கு இணையறுப்பிக்கக்கூடிய ஒரு வாசகம் என்பதை ஒரு யூத பாதையார் வந்து சுட்டி காட்டினார் செய்திய சொன்னோமா இல்லையா அது வந்து நாம வந்து நுணுக்கமான இந்த சிறுக்கு தான் இதை வந்து நுணுக்கமான முறையில கொஞ்சம் ஆய்வு பண்ண இது சிறுக்கு என்பது விளங்கும் அப்படின்னு நாம சொல்லி இருந்தோம் இவ இந்த சிகுறு கூட்டம் என்ன பண்ணுது இது வந்து சிறுக்கு ஹபி அதே நேரத்தில் அதாவது லைட் ஆன சிறுக்கு வெயிட் ஆன சிறுக்குன்னு ரெண்டு சிறுக்கு இருக்கு பாருங்க இந்த லைட் ஆன சிரிக்குன்றது ரசூல் சலேசன கூட சொல்லி இந்த மாதிரி வந்து யார் வந்து ஒரு ஒரு தொழுவும் பொழுது அல்லாவுக்காக தொழுதிட்டு இருக்காரு ஒரு ஆள் வர்றாரு அவர் வர்றதை பார்த்து விட்டு தன்னுடைய தொழிலை அவர் அளவுபடுத்தினா அது வந்து மறைவான இணைப்பு என்று வந்து நாயம் ஜலி அடிப்படையில ரெண்டு விதமா பிரிக்கிறோம் சொல்லி நம்ம வந்து சிறிய சிறுக்குன்னு இதை சொன்னோம்னு சொல்றாங்க நாம என்ன வாதம் வைக்கிறோம்ன்றதும் இந்த மூளை வந்தவர்களுக்கு மண்டையில ஏற மாட்டேன்னு நாம என்ன வாதம் வச்சோம் இது வந்து சின்ன சிறுக்குன்னா நம்ம சொன்னோம் பாரதூரமான செய்தி தான் பாரதூரமான தான் இது அல்லாவுக்கு இணைய பாரதூரமான ஒரு நுணுக்கமா சுட்டிக்காட்டினா விளங்கும் சின்ன சிறுக்குன்னு நாங்க அப்படி எல்லாம் சொல்லல இது வந்து பாரதூரமான ஒரு சிறுக்கு தான் அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் அல்லாவுடைய தூதரை வைக்கக்கூடிய ஒரு சிறுக்கு அல்லாவுக்கு இணைய்ப்பிக்க கூடிய ஒரு வேலை எந்த அளவுக்குன்னா ஈசாவுடைய ஈசாவை யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு பாரதூரமான சிரிக்கு என்று அவர்கள் ஏற்றுக்கொண்ட உதய்பாவுடைய அதிச வச்சு நாம சொல்வதாக இருந்தால் அப்படி பாரதூரமான சிரிக்கா இருக்கக்கூடிய இந்த சிரிக்க நாம வந்து சின்ன சிறுக்குன்னு சொன்னோம் சிறுக்கு ஹபின்னு சொல்லிட்டோம் நாம எங்க சொன்னோம் அப்படி இது நம்ம என்ன சொன்னோம்னா இது பாரதூரமான சிரிக்கு தான் அதை செய்தால் அதனால கிடைக்கக்கூடிய ரிசல்ட் பாரதூரமான சிரிக்க செய்தவருக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் தான் அவர் அந்த மாதிரியான செயலை செய்தவருக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம வாதம் வச்சோம் ஆனா நம்ம என்ன சொன்னோம்னா அதை நுணுக்கமாக சொல்லி காட்டினால் புரியும் நுணுக்கமான ஒரு சில செய்திகள் அதில் அடங்கியிருக்கும் அதை நுணுக்கமான அந்த விஷயத்தை சொன்னா அதை விளங்கி கொள்ளலாம் அப்படி வந்து அந்த யூத பாதிரியார் வந்து அந்த நுணுக்கத்தை சொல்லி காட்டுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வாதம் வச்சா அதையும் அப்படியே உள்டாவ திருப்பி போட்டு இப்படி உணரக்கூடியதை பார்க்கிறோம் நம்ம ஒரு காலத்தையும் அது சின்ன சிறு நம்ம சொல்லல அப்போ அதை ஒரு பெரிய அப்ப அப்படி வைக்கிற ஆள் பின்னால வந்து அப்படி தோடாதுன்னு பத்தா குடுப்பீங்களா அது வந்து சின்ன சிறுல்ல அது சின்ன சிறுக்கு அது சின்ன சிறுக்குன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா ஒருத்தவர் தொழுகுறாரு தொழுகுறது அல்லாவுக்காக தான் துருகுறாரு அவர் அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் வேற யாரையும் வச்சுடல அல்லாவைத்தான் வணங்கி இருக்கிறார் அந்த நேரம் பார்த்து ஒரு ஆள் வர்றாரு அந்த இடத்துக்கு வரும் பொழுது அவர் வந்து அந்த வணக்க வழிபாடை கொஞ்சம் அழகுபடுத்துறாரு வணக்க வழிபாட அழகுபடுத்துறப்ப யாருக்காக தொழுகிறாரு அல்லாவுக்கு தான் தொழுகிறாரு அல்லாவை தான் தொழுது கொண்டிருக்கிறார் அவர் அல்லாவுடைய இடத்துல கொண்டே அப்துல் காதர் ஜீலானிய வச்சிடல வரக்கூடிய அப்துல் காதரை வச்சிடல அவர் அப்பையும் தான் வணங்கி கொண்டிருக்கிறார் என்ன கொஞ்சம் அழகு சேர்த்துக்கிட்டார் கொஞ்சம் நீட்டல் நிறுத்தலை வந்து கொஞ்சம் கூட்டிக்கிட்டார் அப்படின்னு பொழுது இது வந்து சின்ன சிவக்கு இது வந்து இல்லையா மறைவான இணைவு சொல்றது வந்து இது அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் வச்சாங்க நாவது அப்படி தொடரக்கூடிய ஆளுகள் பின்னாடி தொழுகிறது தப்புன்னு நம்ம சொல்லல ஆனால் இது என்ன அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் அல்லாவும் நீங்களும் நாடுனீங்க அல்லாஹ்வின் மீது சத்தியமான சொல்றதுக்கு போதில் கருபாவின் மீது சத்தியமாக இது அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுல இது பாரதமான விஷயமாலாம் இருக்கு ஆனால் இது வந்து அல்லாவதான் அவர் வணங்கி கொண்டிருக்கிறார் என்பது அல்லாவுக்காக கொஞ்சம் கூட்டிக்கிறார் அல்லா வணங்குறதுல கூடுதல் இந்த ஒரு நுட்பமான விஷயத்தை விளங்கி கொள்ளாமல் இந்த நுட்பமான சிறுக்கு அப்படின்னு சொன்னதையும் சின்ன சிறுக்குன்னு சொன்னதையும் போட்டு இந்த சிறு கூட்டம் குழப்பி அவங்க தாங்களும் குழம்பி மக்களையும் குழம்ப கூடிய பார்க்கிறோம் இதை வந்து இவர்களுக்கு நாம பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம் அப்ப வந்து இந்த முகஸ்தூதினு சொல்லக்கூடிய செய்தி இருக்கு இந்த முகஸ்துதியும் இந்த சூனியத்தை நீங்க நம்புறீங்களே ரெண்டு ஒண்ணா முகஸ்துதியுடைய விஷயத்துல வணங்கக்கூடிய வந்து அல்லாவதான் நுழைவிட்டு இருக்கிறான் ஆள் வந்ததுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட்டுறான் வணக்க வழிபாடு அல்லாவுக்கு தான் கூட்டுறான் அது வந்து சிறிய இணைவிப்பு ஓகே அதே நேரத்துல நீங்க நம்புறீங்களே சூனியம் அது இப்படியா இருக்கு அது எப்படி நம்புறீங்க ஒருத்தவன் வந்து இன்னொரு ஒரு நபரை கிருக்காவே ஆக்கிரலாம் அவரை வந்து மூளையை சிறலைக்க செய்யலாம் அவருடைய கைகாலம் முடக்கிறலாம் எங்க இருந்து கொண்டு எங்க வேணாலும் முடக்கலாம் அந்த பவர் வந்து அந்த சூனியக்காரனுக்கு வந்துருச்சு எந்த பவர் வந்துருச்சு அல்லாவுடைய பவர் எதுவோ அல்லாஹ் எப்படி வந்து வீழ்த்துவானோ அல்ல எப்படி தன்னுடைய தனிப்பெரும் ஆற்றல் மூலமாக அடுத்தவருக்கு ஒரு நோய் நோக்காடு வர வைப்பானோ அந்த மாதிரி எவ்வித உபகரணமும் இல்லாமல் இவர் வந்து இங்கே உட்கார்ந்துகிட்டு அடுத்தவருடைய கைகாலம் முடக்கலாம் அவனை கிருக்காக்கலாம் அப்படிப்பட்ட வேலையை யூதர்கள் ரசூல் சல்லேசன் அவர்களுக்கே செய்தார்கள்னு சொன்னீங்கள்ல அல்லாஹுடைய அந்த வல்லமையை கொண்டு போய் அந்த சூனியக்காரங்களுக்கு கொடுக்குறீங்களே அதுவும் இந்த முகசூதியும் ஒன்றா அப்படி சொல்ல வர்றீங்களா எவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு செயலை செய்து கொண்டு பாரதூரமான ஒரு நம்பிக்கையை அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் சூனியம் செய்யக்கூடியவர்களை வைத்துக்கொண்டு சூனியக்காரர்களுக்கு அல்லாஹவுடைய ஆற்றல் மாதிரியான ஆற்றல் வந்துவிட்டது என்று நம்பிக்கொண்டு இந்த முகசூதியும் இதுவும் ஒன்றுன்னு சொல்லி தப்பிக்க பாக்குறீங்களா இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான ஒரு அவதூறான ஒரு வாதமாக இருக்கின்றது அப்ப இவ்வளவு ஒரு மோசமான செயல உங்களுக்கு பாரதமா தெரியல கொண்டு போய் அல்லாவுடைய சூடுதல வைக்கிறது கூட ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு தெரியல என்றால் அப்போ உங்களுடைய சிந்தனை திறன் எப்படி இருக்கின்றது என்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணமாக இருக்கின்றதை நம்ம பார்க்கின்றோம் அன்பக்கூடிய சவறுகளை இந்த சிகுறு கம்பெனி சிறுகு கம்பெனி வந்து நம்ம வைத்த அந்த வாதத்துல அவங்க குறை கண்டதாக என்னென்னலாம் வந்து எக்ஸா பிட்டிங்காக அவதூறாக இல்லாத விஷயத்தை எல்லாம் சொன்னார்களோ அது எல்லாத்திற்கும் தொகுத்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிவிட்டோம் முதல்ல என்ன குத்தைலா பின் சைஃபி என்ற அந்த பெண்மணி வந்து அவங்க சகாபிய பெண்மணியே இல்லைன்னு சொன்னாங்க சகாபிய பெண்மணி தான் என்பதை ஆதாரப்பூர்வமாக ஆணித்தரமாக நிரூபித்திருக்கிறோம் அந்த அதிசு வந்து பலையினோம் அவங்க யாருன்றே அறியப்படாதவங்க அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டாலும் அந்த சிகிறு குட்டம் அந்த சிகிறு கம்பெனி அந்த சிகிறு கம்பெனி ஏற்றுக்கொண்டுள்ள குதைபாவுடைய செய்தி உன அப்பாஸ் சவனுடைய செய்தி மூலமாகவும் அந்த ரெண்டு செய்தியை வைத்துமே நம்ம வைத்த வாதம் வந்து சரியான வாதம் தான் ரசூல் சல்லா அவருடைய காலத்துல சாபாக்கள் அல்லாவுக்கு நியமிக்கக்கூடிய வார்த்தையை சொல்லிக் கொண்டிருந்திருக்கின்றார்கள் அதை ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் கண்டித்து மாற்றினார்கள் என்ற செய்தி அதன் மூலமாக நிறுவனமாகிவிட்டது அதோடு மட்டுமில்லாம அவங்க பின்னாடி ஏன் தொழுவ கூடாதுன்னு சொல்றீங்க அப்படி விவரம் தெரியாத ஆளுங்க பின்னாடி தொழுவீங்களா தமிழ் தெரிஞ்ச ஆள் புள்ள பாவத்தாலியா என்று இந்த சீரு கம்பெனி வந்து குறைமதியோடு மூளை தனமாக கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் சேர்த்து பதில கொடுத்திருக்கிறோம் அவர்கள் வைத்த அந்த வாதங்கள் முதுகலும் இல்லாத வாதங்கள் அனைத்தையும் முதுகலும்பை முறிக்கக்கூடிய அளவிற்கு பதில நாம சொல்லி இருக்கின்றோம் இது சம்பந்தமாக அனைத்து விதமான வாதங்களுக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம் இவங்க வந்து தங்களுடைய வாதத்தில் உண்மையாளர்களாக இருந்தால் இது அவர்கள் சிந்தித்து பார்க்கணும் இது என்னவா நம்ம வந்து நீங்க அவங்க தப்பா சொல்லி இருப்பாங்க தப்பா சொல்லிட்டு வந்து அவங்க வருத்தம் தெரிவிச்சாங்கன்னா நம்ம அதை ஏத்துக்கிறோமா எந்த அளவுக்கு பாருங்க இந்த அளவுக்கு பித்தலாட்டத்தை பண்ணிட்டு இப்படி ஒரு சகாவிய பெண்மணியுள்ள அவர்கள் சிறுக்கான விஷயத்துல ரொம்ப கவனமிட்டு இருந்தாங்க அதை வந்து வைக்கப்பட்டுக்கிட்டு சொல்லாம மறுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் சல்லா லேசம் அவர்கள் மேல பாரதூரமான விஷயத்தை போட்டு அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் அல்லாவுடைய தூதரை வைக்க ஒரு வேலையை சாபாக்கள் செய்தார்கள் என்று சொன்னதை ரசூல் ரசூல் அவர் நான் அதை அதை அப்படி சொன்னாங்கன்னு சொன்ன இதுதான் சும்மா லேசான லேசான ஒரு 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 விஷயம் அவர்களே இதை வந்து தெரிந்து கொண்டே இருந்தாங்கன்னு சொல்லி அல்லாவுடைய தூதன் மேல இட்டு கட்டி அயோக்கியத்தனத்தையும் செய்தவர்கள் என்ன சொல்றாங்க நம்ம வந்து வருத்தம் தெரிவிக்கணுமா நாங்கள் வருத்தம் தெரிவிக்கணும் இந்த அளவிற்கு நீங்கள் இந்த விஷயத்துல எப்படி நயவஞ்சகத்தனத்தோடு இருட்டடிப்பு செய்து இல்லாத விஷயத்தை ரசூல்சலேசலம் அவர்கள் சொன்ன செய்தியை இல்லாமல் இல்லாத செய்தியை இருப்பதாக இட்டுக்கட்டி இருக்கின்றீர்கள் என்பதற்கு நீங்க வருத்தம் தெரிவிக்கணும் நீங்க எங்க இடத்துல வருத்தம் தெரிவிக்காவிட்டாலும் படைச்ச ரப்பு இடத்துல பாவ தேடிக்கொள்ளுங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி நான் தெரியாம இப்படி வந்து நான் பொய்யான செய்தியை சொல்லிட்டேன் நாம வந்து அதே நேரத்துல வந்து அவர்கள் அப்துல்லாபின் முவாவியா காலிரி அவர்களுடைய செய்தியில சஹாபின்னு சொல்லி நாம சொன்னோம் அவங்க மறுத்தாங்க எந்த விதமான ஆதாரமும் இல்லாம நாங்க சொன்னோம்

இவர வந்து சஹாபின்னு சொல்லி நாங்க ஏத்துக்கிட்டோம்டா அப்படி நாங்க அநியாயம் பண்ணிட்டோம் அதே நேரத்துல இவங்க வந்து குத்தையிலாபின் சைபிய வந்து இவங்க எல்லாவுடைய தூதருடைய தோழி தான் சஹாபி தான் சஹாபிய பெண்மணி தான் அவங்கள கேட்ட தான் என்பதற்கு அடுக்கடுக்கான ஆதாரம் வைத்திருக்கிற நிலையிலையும் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு மனமுரண்டா அவங்கள சாபி இல்லைன்னு சொல்லிட்டோம் யாருலாம் அதனால பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்லி நீ மன்னிப்பு கேளுங்க நீங்க மன்னிப்பு கேட்டு அதை மக்கள் மத்தியில டிக்ளேர் பண்ணணும் ஏன்னா இப்படி பொய்யான செய்தியை பரப்பி விட்டு விட்டு ஒரு சாபிய பெண்மணியை சாபி இல்லைன்னு சொல்லி ஆக்கி விட்டு இப்படி பாரதூரமான வேலையை செய்து அல்லாவுடைய தூதர் மேலையை இட்டுக்கட்டக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறீங்க நீங்க தான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில பாவ மன்னிப்பு தேடணும் அப்படி பாவ மன்னிப்பு நீங்க தேடுகிற நிலையானால் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க தயாராக இருக்கின்றான் என்பதையும் சொல்லி இந்த சீரு கூட்டத்திற்கு அல்லாஹ் வந்து நேரிய வழியில செலுத்தி இந்த சீரு கூட்டத்தை சிரிக்கலிருந்து பாடு காத்து அவர்களுக்கும் அவர்களையும் நம்மையும் சூனத்துக்குரிய அண்மக்களாக ஒவ்வொரு நேர்வன் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றோம் வாயிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ்